அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு முதல்வர் பதவி உயர்வுக்கான பட்டியலை தயாரித்து நியமனம் வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம். தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் முதல்வர் பதவிக்கு தகுதி என கூறி இருபத்தி ஆறு பேராசிரியர்களின் பதவி உயர்வு பட்டியலை தயாரித்த அரசு இது சம்பந்தமாக ஆட்சேபனைகளை கோரியது. அப்போது ஆட்சேபனைகள் தெரிவிக்கும் முன்பே பதினான்கு பேராசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கி முதல்வர்களாக நியமித்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மூன்றாம் தேதி அரசு உத்தரவிட்டிருந்தது. இதை எதிர்த்து பேராசிரியர் மனோன்மணி உட்பட நான்கு பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்குகளை விசாரித்த உயர்நீதிமன்ற தனி நீதிபதி இணை பேராசிரியர்களாக இருந்த மனுதாரர்களுக்கு பேராசிரியராக பதவி உயர்வு வழங்கப்பட்ட போதும் வழக்கு மற்றும் மக்களவை தேர்தல் காரணமாக நியமன உத்தரவு வழங்குவ வழங்காததற்கு மனுதாரர்களை குறை கூற முடியாது என்று மனுதாரர் தரப்பு மூத்த வழக்கறிஞர் ஐசக் மோகன்லால் வாதத்தை ஏற்றுக்கொண்டு பதினான்கு அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர்கள் நியமனத்தை ரத்து செய்து உத்தரவிட்டிருந்தார். மேலும் பணிமூப்பு அடிப்படையில் மனுதாரர்களை பதவி உயர்வு பட்டியலில் சேர்த்து நான்கு வாரங்களில் மருத்துவக் கல்லூரி முதல்வராக நியமிக்கவும் உத்தரவிட்டிருந்தார். இந்த தனி நீதிபதி உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு வழக்குகளை நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன் மற்றும் நீதிபதி சுரேந்தர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. மருத்துவக் கல்லூரி முதல்வராக பதவி உயர்வு வழங்குவது தொடர்பாக ஆட்சேபனைகள் தெரிவிக்க இரண்டு மாதங்கள் அவகாசம் வழங்கிய நிலையில் அரசு இரண்டே நாட்களில் நியமன உத்தரவு பிறப்பித்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் தனி நீதிபதி உத்தரவில் தலையிட எந்த காரணமும் இல்லை என்று கூறி இந்த மேல்முறையீட்டு மனுக்களை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறது. மேலும் தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் நான்கு வாரங்களில் அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு முதல்வர் பதவி உயர்வுக்கான பட்டியலை தயாரித்து நியமனம் வழங்க வேண்டும் எனவும் தமிழக அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.